ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாச விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவை இருக்கிறவைகள்
ஆ ஆ ஆ இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். ஆபிரகாம் தேவனுக்கு ஒரு பெயரை கொடுக்கிறான். எப்படி கொடுக்கிறான் தெரியுமா? அவர் இல்லாததை இல்லாதது என்று சொல்லுகிறவர் அல்ல, இல்லாததை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். அவருடைய சத்தம் எப்படிப்பட்ட சத்தம் தெரியுமா? இல்லாததை இருக்கிறவைகளை போல அழைக்க வல்லமை உள்ளது. நல்ல கவனிங்க, ஆர ஆதியாகமத்தில் சொன்ன ஆரம்பத்தில் என்ன நடந்துன்னு சொன்ன, சுற்றிலும் இருள் இருந்தது, ஆனால் இல்லாத வெளிச்சத்தை அவர் இருக்கிறதை போல வா என்று அழைத்தார், அது வந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையிலே இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற சத்தம் என் ஆண்டவருடைய சத்தம். ஹல்லேலூயா. இந்த நாளில் அந்த சத்தம் உங்க வாழ்க்கையிலே இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைத்து உண்டாக்க வல்லமை உள்ளது. புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வாசிங்க தங்கச்சி.
இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனானான்.
ஆ ஆ
உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை
ஆ தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும். நல்ல கவனிங்க, அவனுக்கு நம்பிக்கை நம்பவே முடியல. தான் எப்படி அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவேன் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். ஆ
அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான்.
ஆனாலும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை.
அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
ஆ ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது ஆ ஆ ஆ நல்ல கவனிங்க, தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். இந்த இடத்துல சாராளுடைய கற்பம் செத்து போனது என்று மொழிபெயர்த்து இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே வேத வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாராளுக்கு கற்பப்பை என்று ஒன்று இல்லை. கேட்க ஆச்சரியமா இருக்கும். சரித்திர வரலாற்று கூற்றுகள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? சாராளுக்கு கற்பம் என்பதே, கற்பப்பை என்பதே அவர் சரீரத்திலே இல்லை. ஆனா என் ஆண்டவர் இல்லாத கற்பத்திற்குள்ளே, செத்து போன கற்பத்துக்குள்ளே அவருடைய வார்த்தையின் வல்லமை ஒரு குழந்தையை உருவாக்க முடியும் என்றால் உங்க வாழ்க்கையில ஏன் தேவனால் அற்புதத்தை செய்ய முடியாது? ஹல்லேலூயா. புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய சத்தத்தின் வல்லமையை, அந்த மகத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். சாராளுடைய கற்பம் செத்து போனது, அல்லது வேத வல்லுநர்கள் சொல்றபடி நான் சொல்றேன், சாராளுடைய கற்பப்பையே இல்லாதது இருந்தது. ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனது. அந்த செத்து போன சரீரத்துக்குள்ளே ஆண்டவர் சொல்கிறார், நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவா என்கிற வார்த்தை, அந்த சத்தம் அவனுக்குள்ளே போய் நூறு வயசுல அந்த கற்பத்துக்குள்ளே கருத்தரிக்க என் ஆண்டவர் செய்தார்.
ஹல்லேலூயா. எத்தனை வல்லமை உள்ள சத்தம், புரிந்து கொள்ளுங்கள். வாசிங்கம்மா.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாக சந்தேகப்படவில்லை.
அவன் அவிசுவாசமா
நல்ல கவனிங்க, கர்த்தருடைய சத்தத்தை குறித்து எப்போதுமே நீங்கள் அவிசுவாசமாக சந்தேகப்படக்கூடாது. வாக்குத்தத்தத்தை குறித்து நம்ம ஐயா சொன்ன ஒரு வெளிப்பாடு எனக்கு ஞாபகம் இருக்குது. வாக்குத்தத்தம் என்பது தேவன் தம்முடைய சொந்த வாயினாலே பேசிய வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் பேசும்போது, இயேசு கிறிஸ்து பேசும்போது, அதாவது தேவன் பேசும்போது எப்படி கிரியை செய்த வல்லமை, எப்படி வல்லமையாய் கிரியை செய்ததோ அதே போல நாம பேசும்போது கிரியை செய்யுமா. தேவனுடைய வார்த்தை, அந்த வாக்குத்தத்தம் என்பது அவருடைய சொந்த வாயினாலே பேசிய வார்த்தை. அந்த வார்த்தையை நாம பேசும்போது, அவர் பேசும்போது எந்த கிரியை நடந்ததோ அதே கிரியை நாம் பேசும்போதும் நடக்கும். ஹல்லேலூயா. அந்த வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அப்ப அந்த வார்த்தையை அவிசுவாசமாக சந்தேகப்படக்கூடாது. சந்தேக வாசிமா,
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர்.
நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று.
ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நான் இந்த சங்கீதத்தை தியானிச்சுக்கிட்டு இருக்கும்போது அருமையான அண்ணன் பிரேயர்ல சொல்லும் போது அந்த வார்த்தையை சொன்னாங்க. இது நாள் வரைக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறல, அந்த ஒரு வாரம் இருக்கு. ஹல்லேலூயா. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கையை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் தான் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். ஏன் தெரியுமா? அவருடைய சத்தம் ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டது என்றால் அதை நிறைவேற்றாமல் அவரிடத்தில் திரும்புவது இல்லை. ஹல்லேலூயா. தேவன் அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாராம். அவர் தெரியாம வளரிட்டா கூட என்ன செஞ்சிரும், நடந்துரும். ஹல்லேலூயா. அதனால அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. அப்போ அதை நம்பி அவன் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று போடப்பட்டிருக்கு. கல்ல நல்லா கவனிங்க. தேவனுடைய சத்தம் எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்க வல்லமை உள்ளது.